திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று முப்பத்தி ஒன்பது, அதிகாரம் பொச்சாவாமை. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்து வரை முகலாய மன்னராகிய அக்பர் அவரது தந்தை ஹுமாயூனுக்கு பிறகு இந்தியாவை சிறப்பாக ஆண்டு வந்தார். அவர் மறைவுக்கு பின்னர் ஜஹாங்கீர் அவரது தந்தையின் ஆட்சியை பிடித்தார். அவர் சிற்பக்கலையில் மிகவும் ஆர்வம் கொண்டவர். ஆரம்ப காலத்தில் அவரது மகனான குஸ்ரு இவருக்கு மிகவும் தொல்லை கொடுத்தார். இவரது ஆட்சியை கைப்பற்ற குஸ்ரு முயற்சி செய்து போர் புரிந்தார். அந்த போரில் ஜஹாங்கீர் குஸ்ருவை வென்றார். பின்னர் அவரை சிறையில் அடைத்து கொன்றுவிட்டார். அதற்கு பிறகு அவரது தந்தையைப் போலவே ஜஹாங்கீர் மிக மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் ஆட்சி செய்து வந்தார். அவ்வப்போது ஜஹாங்கீர் விருந்துகளிலும் கேளிக்கைகளிலும் தமது ஆர்வத்தை காட்டினார். அச்சமயங்களில் அவர் தம் கடமைகளை மறந்தும் இருந்து வந்தார். இச்செய்தியினை அறிந்த கிழக்கு இந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டில் ஜஹாங்கீரை சந்தித்தனர். அவருக்கு ஒரு விருந்தினை கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தி தங்களது கம்பெனியை இந்தியாவிற்குள் நுழைவதற்கு அனுமதி பெற்றனர். பின்னர் ஜஹாங்கீர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழில் மரணமடைந்தார். அக்கிழக்கிந்திய கம்பெனிதான் பின்னாளில் முகலாய சாம்ராஜ்யத்தின் ஆட்சியின் முடிவிற்கு வருவதற்கும் வித்திட்டது என்கிறது வரலாறு. தாம் தம் மகிழ்ச்சியால் செருக்கு கொண்டு கடமையை மறந்திருக்கும் போது அவ்வாறு சோர்ந்திருந்த காரணத்தால் முற்காலத்தில் அழிந்தவரை நினைக்க வேண்டும் என்பதை இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக, தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் போழ்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மகிழ்ச்சியில் சோர்ந்தால் அழிவு, மகிழ்வில் உழைத்தலே உயர்வு.